வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கசகசாவில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கசகசா என்னதான் பார்ப்பதற்கு அளவில் சிறியதாக இருந்தாலும் ஏராளமான மருத்துவ நன்மைகளை கொடுக்கக்கூடியது. கசகசா நம் வீட்டு சமையலறையில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த மசாலா பொருள் அப்படின்னு சொல்லலாம். மிகச்சிறிய ஒரு மசாலா பொருளும் சொல்லலாம். அசைவ உணவுகள், குருமா போன்றவற்றில் மட்டும் இதை வந்து மிகச்சிறிய அளவில் பயன்படுத்துவோம். ஆனால் இந்த கசகசால ஏராளமான மருத்துவ நன்மைகள் இருந்திருக்கு. அதுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் தான். குறிப்பாக நம்முடைய உடலுக்கு தேவையான விட்டமின்ஸ், மினரல்ஸ் இருக்குது. ஜிங்கு, காப்பர், கால்சியம், இரும்பு சத்து மற்றும் பல விட்டமின் சத்துக்கள் இருக்குது. இந்த அனைத்து ஒட்டுமொத்த சத்துக்களும் நமக்கு உடன் சேர்ந்து என்னென்ன மருத்துவ நன்மைகள் கசகசா நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு ஆற்றல் பெறுவதற்கு கசகசா உணவுகளை சேர்க்கலாம். நம்முடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துவதற்கு விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு ஜிங்க் சத்தும் மிக மிக முக்கியம். கசகசாவில் ஜிங்க் சத்து அதிக அளவில் இருக்கிறது. இது நம்முடைய உடலினுடைய நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதன் மூலமாக நம்முடைய இம்யூன் பவர் நம்ம இன்க்ரீஸ் பண்ணுவோம். ஸோ அந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்தப்படும் போது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தப்படும். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பருவகால தொற்று வியாதிகளான பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை தொற்றுகள் இதெல்லாமே நமக்கு ஏற்படாது. பன்மடங்கு நம்மளுடைய உடல் பலம் பெற ஆரம்பிக்கும். எந்த நோயுமே நமக்கு வந்து புதுசாக அட்டாக் ஆகாது. அதுக்கு கசகசா உணவுகளை சேர்த்து நோய் எதிர்ப்பு சக்தி திறனை பெற்று ஒட்டுமொத்தமாகவே அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்பெற வைத்துக் கொள்ளலாம். எலும்பு திசு இதெல்லாமே நமக்கு வந்து வலுவாகிறதுக்கு கசகசா சேர்க்கலாம். கசகசாவில் அதிக அளவிலான கால்சியம் மற்றும் காப்பர் சத்து இருக்குது. இந்த இரண்டு ஊட்டச்சத்துக்களுமே எலும்புகளை வலுவாகவும் ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். எலும்புகளை மட்டும் இல்லாமல் எலும்புகளுக்கு இடையே இருக்கக்கூடிய இணைப்பு திசுக்களையுமே வலுப்படுத்தும். அப்போ நமக்கு எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனைகளுமே இருக்காது. ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் கூட நம்மளுடைய எலும்புகள் வந்து குறிப்பாக அந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய எலும்பு மெலிவு நோய் விரைவில் அவங்களுக்கு வந்து கால்சியம் சத்து பற்றாக்குறையால் ஏற்படும் பார்த்தீங்களா. ஸோ இந்த பிரச்சனைகளை க்யூர் பண்ணுறதுக்கெல்லாம் கசகசாவை அடிக்கடி அவங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு வளர்ச்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக அவங்க இருக்கிறதுக்கு கசகசா ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுறதால எலும்பு ஆரோக்கியமாக இருக்கும், உடல் உறுதி பெறும். மூளை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் கசகசாவை சேர்க்கலாம். கசகசாவில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புகள் மற்றும் ரத்த செல்களினுடைய வேகத்தை சீராக்கிறதுக்கு உதவி செய்யும். மூளையினுடைய நரம்பு செல்கள் தூண்டப்படும். இதனால் இதனால் மூளையினுடைய செயல்பாடு செயல்படக்கூடிய திறன் வந்து அதிகரிக்கும். இதனால தான் குழந்தைகளுக்கெல்லாம் நினைவாற்றல் அதிகரிக்கிறதுக்கு கசகசாவை பாலில் கொதிக்க வைத்து வந்து கொடுக்கலாம். இளைஞர்கள், முதியவர்கள் என அனைவரும் எடுத்துக்கலாம். முதியவர்கள் எடுத்துக்கொள்ளும் போது அவங்களுடைய மூளை நரம்புகளில் அவங்க இறுக்கங்கள் எதுவும் தென்படாமல் ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாயும், செல்கள் மீண்டும் மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக புதுப்பிக்கப்படும். ஏன்னா அவங்களுக்கு வந்து மறதி வந்து வயசானவங்களுக்கு இருக்க தான் செய்யும். ஆனால் ஓரளவுக்கு மறதியை வந்து இந்த கசகசா அவங்களுக்கு கட்டுப்படுத்தும்.
இதனால் பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி வியாதிகள், நரம்பியல் சார்ந்த ஞாபக மறதி வியாதிகளை தடுக்கிறத ஓரளவுக்கு பங்கு கசகசாவுக்கு இருக்குது. ஆனால் குழந்தைகள், இளைஞர்களுக்கு பன்மடங்கு மூளை செயல்படக்கூடிய திறனை வேகப்படுத்தி செல்களை புதுப்பிச்சு எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை கொடுத்து ஒரு ஃபாஸ்ட் நேராக சிந்தித்து செயல்பட வைக்கிறதுக்கெல்லாம், மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கெல்லாம் கசகசா ஹெல்ப் பண்ணும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கசகசாவை எடுத்துக்கலாம். கசகசாவில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், இதில் இருக்கக்கூடிய ஃப்ளவனாய்டுகள், ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை குறைக்கக்கூடிய தன்மை கொண்டது. இதனால் உங்களுடைய இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வேண்டிய நல்ல கொலஸ்ட்ரால்கள் மட்டும்தான் கிடைக்குமே தவிர உடலை வந்து கெடுக்கக்கூடிய, இதயத்திற்கு போக வேண்டிய ரத்தத்தை தடுக்கக்கூடிய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள்லாம் உங்களுக்கு அகற்றப்படும். கொழுப்பு படிவதும் தடுக்கப்படும். இதனால் கார்டியோ வாஸ்குலார் ஆபத்து உங்களுக்கு வந்து குறையும், இதய ஆரோக்கியம் மேம்படும். ஸோ அப்போ உங்களுக்கு ரத்த நாளங்களில் எந்த அடைப்பும் இல்லாதால ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு செல்ல ஆரம்பிக்கும். இதன் மூலமாக இதய துடிப்பும் சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற இதயம் தொடர்பான பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. பிபி ப்ராப்ளம் இருக்காது. இதயம் வந்து உங்களுக்கு பன்மடங்கு பலம் பெற்று இதய துடிப்பு வந்து சீராக துடிச்சிக்கிட்டே இருக்கும். தூக்கமின்மை பிரச்சனையிலிருந்து அவதிப்படுவதற்கு நீங்கள் வந்து தூக்கமின்மை பிரச்சனையிலிருந்து அவதிப்படுறீங்க அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் விடுபடுவதற்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கசகசாவை வந்து எடுத்துக்கலாம். மொபைல், டிவி போன்ற ஸ்க்ரீன் டைம் வந்து அதிகமாக இருக்கிறவங்க, மன அழுத்தம் கொண்டிருக்கிறவங்க, பிடிக்காத வேலையை பார்க்குறவங்க, அதிக வேலைப்பளு, இது மாதிரி காரணங்களால் ஷிஃப்ட் பேசிஸில் மாற்றி மாற்றி வேலை பார்க்குறவங்களாம் தூக்கமின்மையால் கடு படு கடுமையான அவங்க வந்து அவதிப்படுவாங்க. இப்போ தூக்கமின்மையால் அவதிப்படுறீங்க அப்படின்னா கசகசாவை நீங்கள் எடுத்துக்கொள்ளும்போது நல்ல தூக்கத்தை பெற முடியும். இதனால் இரவு படுக்க சொல்வதற்கு முன்னாடி பாலில் கசகசாவை சேர்த்து காய்ச்சி குடித்து நம்ம தூங்கணும் அப்படின்னா நல்ல தூக்கம் கிடைக்கும். செரட்டோனின் மற்றும் டோப்பமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள், மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்கள் வந்து சுரக்க ஆரம்பித்து இயல்பாகவே நமக்கு வந்து தூக்கம் வர ஆரம்பிக்கும். நம்ம அதுக்காக எந்த விதமான ஒரு தூக்க மாத்திரைகளை எடுத்துக்கணுமோ அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. இயல்பாகவே தூக்கம் வருவதற்கெல்லாம் கசகசாவை பாலில் எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம பிரியாணிலலாம் பார்த்தோம்னா கசகசா வந்து பயன்படுத்துவோம். ஆனால் அதனுடைய நன்மை தெரியாமலே அதை வந்து எடுத்துகிட்டு இருப்போம். சில பேர் கசகசாவை பிரியாணியில் போட்டால் பிடிக்கவே பிடிக்காது. அதனால் நீங்கள் அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நான் அது என்னதான் சின்ன பொருளாக இருந்தாலும் பிடிக்காத பொருளாக இருந்தாலும் ஊட்டச்சத்துக்களை கொண்டு மருத்துவமைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறதால கசகசாவை எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.